சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அடிபேரில் பாதாளம் பேரும் அடிகள் முடிபேரில் மாமுகடு பேரும் கடகம் மறிந்து ஆடும் கைபேரில் வான் திசைகள் பேரும் அறிந்து ஆடும் ஆற்றாது அரங்கு. காரைக்கால் அம்மையார் அருளிய அற்புத திருஅந்தாதி பாடல் இது. இதுவும் இதே 11ஆம் திருமுறையில்தான் அமைந்திருக்கிறது. இங்கு சுவாமியை பார்த்து அம்மையார் கேட்கிறார், நீ ஆடுகிறாய் அதெல்லாம் சரிதான், கொஞ்சம் பார்த்து ஆடுப்பா. நீ பயம் வேகமா ஆடினாலோ அதிரும்படியா ஆடினாலோ இந்த உலகம் தாங்காது என்று எவ்வளவு நயம் பாருங்கள், எவ்வளவு உரிமையோடு சாமியோட பார்த்து கேட்கக்கூடிய ஒரு பக்தி, அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படி சாமியை பார்த்து அறிந்து ஆடும், எங்களுடைய நன்மைக்காகவாவது கொஞ்சம் பார்த்து ஆடுப்பா, வேகமா ஆடி உலகமே நடுங்கும்படியா செஞ்சிடாத, ஊர்துவ தாண்டவம் ஆடிடாத, எல்லா உயிரோடும் கலங்கி போயிடும் இல்லையா நீ இப்படி ஆடினா அப்படின்னு அந்த பெருமாட்டி இந்த இறைவனத்தில் வேண்டிகிறாளாம். எப்போ சுவாமி பக்கத்திலேயே இருந்து அந்த பாடக்கூடிய வரத்தை கேட்டா இல்லையா, அவ எப்படி கேட்டாலும் அது ஒரு உயர்வு தான். நகைச்சுவையோடு கேட்டாலும் அது அழகாக தான் இருக்கு. அது இன்பம் விளைவிக்கிறது தான் இருக்கே ஒழிய அது எப்படி சாமியை பார்த்து எப்படி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம போனது சாதாரண அந்த பக்தர், அதாவது போலி பக்தர் வச்சுக்கோங்க, கேட்டா வேணா தவறு. அந்த எனக்கு இந்த உருவமே வேண்டாம், எனக்கு எலும்பும் இதுவும் இருக்கக்கூடிய தசையும் இருக்கக்கூடிய மானுட வடிவம் வேண்டாம், நான் இதெல்லாம் உரையை உதறி விட்டுட்டு உங்ககிட்டே வந்துடுறேன், எனக்கு பேய் வடிவம் கொடு அப்படின்னு கேட்டா இல்லையா, அதனாலதான் அந்த அம்மையாரை நம்ம இன்னைக்கும் போற்றுறோம். 63 எல்லோரும் நிற்கிற பொழுது இந்த காரைக்கால் அம்மையார் மட்டும் உட்கார்ந்திருப்பார். பெருமானை அருகாமையிலிருந்தே பாடக்கூடிய ஒரு பாக்கியம். திருவாலங்காட்டை போய் பார்க்கணும் எல்லாத்தையும்.
திருவாலங்காட்டில் அந்த சுவாமியை பார்த்து பாடும்போது இந்த வரக்கூடியது யாருன்னு கேட்கும்பொழுது இவள் என் அம்மையே என்று சொல்றாராம் சுவாமி. அப்போ நம்ம காரைக்கால் அம்மையார் பெயார் என்ன சொல்றாருன்னா, அப்பா வந்தேங்கிற. எல்லோருக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய பெருமானை பார்த்து அப்பான்னு போடுற. அம்மையே அப்பான்னு தானே நம்ம திருவாசகம் சொல்றது இல்லையா? அதனால அந்த தாயும் ஆனவன் தந்தையும் ஆனவன் என்பதை காட்டுவதற்காகத்தான் இதெல்லாம். அப்படி நெருங்கி வந்துட்டாக்க அம்மா அப்பா கிட்ட எது வேணா கேட்கலாம் இல்லையா? உரிமையோடு கேட்கலாம். அது நியாயப்படி இருந்தால் அந்த அம்மாவோ அல்லது அப்பாவோ கொஞ்சம் கூட தாமதிக்காம அதை கொடுக்கறது இன்னைக்கு சாதாரண நம்ம வாழ்க்கையிலே பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அகில உலகுக்கும் அம்மையப்பனா இருக்கக்கூடியவன் அதை கவனிக்க மாட்டானே. இதைத்தான் நமக்கு இதெல்லாம் மறைமுகம் உணர்ந்துடணும், உணர்ந்து உணர்ந்து உருகணும். அதுதான் அதோட கற்றதனால் ஆய பயனே இதுதான். அந்த பக்குவத்தை சுவாமி தான் நமக்கெல்லாம் கொடுக்கணும். நம்மளோட முயற்சியில ஒருபோதும் கிடைக்காது. அவன் அருள் எப்போதுமே இருக்கணும் நமக்கு. அதுதான் இங்கே காரைக்கால் அம்மையார் கேட்குறா, நீ கொஞ்சம் காலை தூக்கி ஆடிட்டாக்க இந்த பாதாளமே நடுங்க ஆரம்பிச்சிருப்பா. முடி பேரின் திருமுடி பேரின் அது உச்சியை போய் தொடும். அன்னம் ஒரு நிமிர்ந்து ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடு ஆடங்காடே. இந்த சுவாமி அப்படிதான் இருப்பார். இப்படி மேலே நிமிர்ந்து பார்த்தா மாதிரி தான் இருக்கும் ஆடுவார். அந்த மா முகடு பேரும் மேலே இருக்கிற சீலிங்னு சொல்றோம் இல்லையா அந்த காலத்துல முகடுன்னு இருக்கு. அப்படி சொன்னாதானே இப்போ எல்லாருக்கும் விளங்கும். அந்த முகடே ஆகாயமாகிய கூரை தேவலோகமாகிய கூரை நடுங்குமா, ஆட ஆரம்பிச்சிருமா, பேர்ந்து விடுமா. அப்படி இருக்கும் பொழுது நீ இதெல்லாத்தையும் உத்தேசிச்சு ஜாக்கிரதையான ஆடணும். அதை விட்டுட்டு நீ வேகமாக ஏதாவது ஆடி வச்சுட்டுன்னு அப்புறம் நாங்களாம் என்ன ஆகுறது அப்படிங்கிறது நகைச்சுவையாக சொல்றா நம்ம பெயர். அதனால்தான் உன்னுடைய திருவடிகள் கருணை தோய்ந்த திருவடிகள், அது ஒருபோது எங்களுக்கு தீமை செய்யாது. அது ஒரு பக்கம் இருக்கு, அது முடிந்த முடிவு. இருந்தாலும் உங்கள்கிட்ட இதை சொல்லி பார்க்கணும்னு எனக்கு தோணித்து நான் ஒரு விளையாட்டா சொல்றேன். அப்படிதான் எடுத்துக்கணும். அது அம்மையாருக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. உலகத்தை ரட்சிக்க வந்த பெருமான் அப்படி ஆடுவானா? இல்லை. இருந்தாலும் அது ஒரு நகைச்சுவைக்காக, ஒரு பக்தி சுவைக்காக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது. வான் திசைகளே பேர்ந்துரும் அப்படி ஆடினார்னா. அதனால அறிந்து ஆடும் எல்லாத்தையும் நினைச்சு நம்ம மனசுல வச்சுக்கலாம். நாங்களும் இருக்கோம், அதனால இதை வந்து ஆற்றாது அரங்கு, நீ ஆடுற அரங்கத்துல ஆடுவதை பார்க்குறோம், அந்த அரங்கம் தாங்குமாப்பா இப்படிலாம் ஆடினாக்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பாட்டு. அறிந்து ஆடும் ஆற்றாது அரங்கு. இதை வந்து இந்த 11ஆம் திருமுறையில இருக்க பொழுது அதை நம்ம நினைக்காம விடலாமா? காரைக்கால மேல நினைக்காம விடலாமா? அதுவும் நமக்கு நியாயமே இல்லை. அதனால இதை கொஞ்சம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. இந்த அதோட பதிவோட ஆரம்பத்துல நம்ம தொடர்ந்து ஆளுடைய பிள்ளையார் திருவிழா மாலையை போய் பார்ப்போம். நம்ம அந்த ஊர்ல எப்படி மக்கள் எவ்வளவு கொடையாளிகளாக விளங்கினார்கள், ஆகமங்கள் கேட்டார்கள், வேதங்கள் ஓதினார்கள், வேதத்தினுடைய பொருளை பிறர்க்கும் ஓதுவித்தார்கள், கிடைத்த பொருளை கொண்டு எப்படி தான தர்மங்கள் செய்தார்கள், ஹோமம் செய்து புத்தி வளர்த்து பெருமானுடைய அருளை பெற்றார்கள், உலகம் யாவும் பெருமித்தார்கள் என்பதையெல்லாம் நாம் இதுவரைக்கும் பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய சுவாமி கிட்ட பூஜை பண்ணக்கூடியவர்கள் 400 பேர் இருந்தார்கள்ங்கிற ஒரு குறிப்பையும் இங்கே சுவாமி சொல்லியிருக்கார். அதை சொன்ன அடியோட இனிமே இந்த அங்க இருக்கிற மடவார்கள் அருந்ததியை போல இருக்கிறார்கள், அப்படிப்பட்ட ஒரு கற்புக்கரசிகளாக இருக்கிறார்கள் அந்த மாடத்தில் இருப்பவர்கள். அந்த ஊர் அகநகர் சொன்ன நகருடைய வர்ணனை சொன்னாங்க இல்லையா, அதுல இருந்து அப்படிப்பட்ட கற்புக்கரசியில் வாழ்ந்த ஒரு இடம். வீணை வாசிப்பதில் வல்லவர்கள் அவர்கள், யாழும் வாசிப்பார்களாம். அப்புறம் அதனுடைய பயன் பெறுவார்கள், பெருவிப்பார்கள். இது ரெண்டும் முக்கியம். நம்ம படித்ததெல்லாம் வந்து நமக்கே இருந்துடக்கூடாது, மற்றவர்களுக்கு அதை பகிரணும். இந்த காலத்துல ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு அந்த ஒரு பண்பு. அப்புறம் நம்மளுடைய பெருமை போயிட்டா என்ன செய்யணும்? நம்ம அப்புறம் யார் கவனிப்பான்? நம்ம எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டோம்னா நம்மளை யார் கவனிப்பான்? இப்படி இந்த ஒரு கவலை, தேவையில்லாத கவலை வேணுமா? நம்ம உடம்பு எடுத்ததே வந்து கற்பதற்கும் கற்றதை மற்றவர்களும் சொல்லிக் கொடுக்கறதும் தான். கண்டதையும் காண இருப்பதையும் பிறருக்கும் பகிர்வதற்கு தான். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா அந்த கோயிலோட சிறப்புகளை மற்றவர்களுக்கு சொல்லணும். அவன் இன்னைக்கு போறானோ அது அப்புறம் அவன் கையில் இருக்கு, நம்ம சொல்லணும். நமக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கூடாது. இதுதான் நம்மளுடைய பெரிய ஒரு தவறு. இதை நம்ம இன்னும் தொடர்ந்து செய்கிறோம், அதே தப்பை செய்கிறோம். அது வேலை செய்யும் இடத்துலையும் அப்படிதான் இருக்குது, ஆன்மீக உலகத்துலேயும் அப்படிதான் இருக்குது, வீட்டுலேயும் அப்படிதான் இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் நம்ம மாற வேண்டிய அவசியம் வந்துடுச்சு. இது தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்ல வேண்டியது. அப்படி வீணை யாழெல்லாம் பயில்வார், பயன் உறுவார், அதனுடைய பயனையும் பெற்றார்கள், பயனை மற்றவர்களுக்கும் தெரிவித்தார்கள் அப்படின்னு நம்ம கொள்ளணும். அப்போ இந்த வீட்டில் கிளி வளர்க்கறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. இந்த ஒரு சின்ன ஒரு கூட்டுக்குள்ள கிளியை வச்சு அதுக்கு ரெண்டு பழமும் பாலும் கொடுத்துட்டு அதை வளர்ப்பார்கள். அதுக்கு ஏதாவது பெயர்களை சொல்லி சொல்லி அது வாயால் சொல்லி கேட்பார்கள். இதெல்லாம் ஒரு அவர்களுக்கு ஒரு நமக்கு இந்த காலத்து எதுக்கு பொழுதுபோக்குன்னு இங்கெல்லாம் போகிறோம் இல்லையா, வீட்டில் இருந்தபடியே பொழுதுபோக்கு. இந்த கிளிகள் பேசுறது கேட்டு கேட்டு ஆனந்திச்சு அதோடு கொஞ்சம் நேரத்தை செலவழிப்பார்கள். அது ஒரு பொழுதுபோக்கு தான் அந்த பெண்களுக்கு. அந்த கிளியோட சொல்றதை கேட்டு கேட்டு அது கூட நமக்கு சில இதெல்லாம் நல்லதெல்லாம் கற்றுக் கொடுக்கும். அந்த ஒலியில எவ்வளவோ வேதங்கள் பொருள் சொல்லும் வேளையாமேன்னு சொன்ன மாதிரி வேதங்களுடைய ஒலியை கேட்ட கிளிகள் அதனுடைய பொருளை சொல்றதுன்னா அது எப்படி ஒரு அதோட ஊன்றி கவனிச்சிருக்கும். இந்த பொருள் சொல்ற இடங்களுக்கெல்லாம் எவ்வளவு தூரம் பறந்து சென்று அதை கற்று கொண்டு வந்திருக்கோம், அதை தன்னுடைய தலைவிக்கு சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இதுதான் ஞானசம்பந்த பெருமான் சிறையாரும் மடக்கிளியே இங்கே வான்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பாடல் பாடியிருக்கார் சீர்காழி மேல. தேனோடு பால் தான் கலந்து கொடுக்குறேன், அது வராமல் இருக்குமா? அப்படி சொல்லி அந்த கிளியை என்கிறார். இவளை சொல்லி நான் இவ்வளவு உனக்கு கொடுக்குறேன், நீ எனக்கு ஒரே ஒரு தடவை சீர்காழி பெருமானுடைய பெயரை, பிரம்மபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமான பெயரை எனக்கு ஒரு தடவை, நான் உன்கிட்ட ஒன்று தூதெல்லாம் அனுப்பலை, பெருமானிடத்தில் தூது சொல்றவன வச்சுக்கோ, தப்பு இல்லை. ஆனால் எனக்காக ஒரு தடவை அவனை என்னுடைய செவிகள் குளிருமாறு அவனோட திருப்பெயரை சொல்லுப்பான் அப்படின்னு அந்த கிளிப்பிள்ளையை பார்த்து கேட்கிறாராம். கேட்கறதாக அது அமைக்கக்கூடிய ஒரு பாடல் இது. இங்கே இந்த பெண்கள் அப்படித்தான் வந்து பாவிக்கு பொன் புனைந்து பண்புருவாராய் அப்படி இருக்கக்கூடிய பூவைக்கு, பூவைனா இங்கே கிளிகளை சொல்றது, பூவைக்கு பாட்டு உரைப்பார், பாட்டு சொல்லி கொடுப்பார். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த காட்சிகளை நம்ம இன்றைக்கு காண முடியாட்டா கூட அன்றைய நிலை எப்படி இருந்ததுங்கிறத நம்ம அனுபவிக்க முடியுது இந்த பாடல்களை படிக்கிறதுனால. இதுலேயே மனசு எவ்வளவு தூரம் சந்தோஷப்படுத்து பாருங்க. நீங்கள் அதை தான் கவனிக்கணும். ஏதோ ஒரு பெருமான போற்றுகிறதெல்லாம் ஒரு பக்கம், அது மாதிரி பாடல்கள்லாம் ஏராளமாக இருக்கு. இது வந்து நம்மளுடைய மனத்தை உருக்குவதற்காக ஏற்பட்ட இடங்களோன்னு தான் தோன்றுது. நமக்கு சாதாரணமாக இல்லற இயலை காமிச்சு துறவற இயலையும் காமிச்சு ஞான இயலையும் கொண்டு விட்டுறதுங்களா, அது ரொம்ப சுலபமான வழியாகத்தான் இது அது ஏதோ அடியனுக்கு புறப்படுகிறது. இருந்தால் கூட அந்த மங்கையர்கள் கூட்டம்லாம் என்ன செய்யுது, அங்கே எங்கே பார்த்தாலும் மாளிகைகளை கூட்டம் கூட்டமாக தானே இருக்கிறார். அந்த மங்கையர்கள் கூட்டம் மட்டும் இல்லை, இந்த குழந்தைகள், சிறார்கள், சிறுவர்கள் குழு குழுக்களாக அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கார்கள். சில பேர் மறையை ஓதிக்கொண்டே போகிறார்கள், சில பேர் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள், சிலர் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட கூட்டங்கள்லாம் இருக்கிறது.
அப்படி அவர்கள் கூட்டம் கூட்டமாக செல்லும் பொழுதே அது ஒரு ஊரே பொலிவு அடைகிறது. நம்ம கவனிச்சிருக்கலாம். ஒரு திருவிழாக்கு போனால் அந்த திருவிழா பொலிவே காண்பதற்கு கொடுத்து வச்சிருக்கோம். மண்ணில் பிறந்தார் பெரும் பயனே அதுதானே. ஞானசம்பந்தர் இந்த பூங்காவை எழுப்பும் பொழுது சேக்கிழார் போட்ட அதுக்கு விரிவுரையே அதுதான் இல்லையா? அது மதிசூடு மன்னலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் சொன்னவர் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கொண்டு ஆறுதல். அந்த அவருடைய பெருமானுடைய விழாவை பார்த்து பார்த்து ஆனந்தித்தலே தான் நமக்கு பெருவாழ்வு கிடைக்கிறது. மண்ணில் பிறந்ததற்கான பலனே அன்னைக்கு தான் கிடைக்கும். இப்போ என்ன சொல்றது தெரியல, அதை நீங்களே ஊகிச்சுக்கலாம். அதை மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்த காலம், மக்கள் வாழ்ந்த பூமி இது. தவம் செய்த பூமி, ஞான வேள்விகளை செய்த பூமி, ஞான நூல்களை தந்த பூமி. இதோட அருமை நமக்கு தெரியலையேன்னு தான் வருத்தமா இருக்கு. அப்போ விழா ஒலி கேட்கறது. இந்த மெல்லியலார்கள் பெண்கள் கீதம் பாடுகிறார்கள். கீதத்தை மிக பாடும் அடியார்கள் ஞான சம்பந்தர் வாக்கு. அந்த கீதம் பாடுவதனால பரமன் ஆனந்திக்கிறான், அருள் தருகிறான் என்பதற்காக அந்த கீதங்களை எல்லாம் பாடுகிறார்களாம். மாதரார் பாவை ஒலியும் அவர்களும் பாடுகிறார்கள். இங்கு இந்த கோயிலுக்கு அருகாமையில் பறைகள் ஒலிக்கின்றன. இந்த பறை ஒலியும் கேட்கிறதாம். பல் ஜனங்கள், ஜனங்கள்னு இப்போ சொல்றோம் இல்லையா, அது ஜனங்கள்னு வரும், தமிழ் அப்படிதான் வரும். அந்த பல் ஜனங்கள் மேவும் ஒலியும் அவர்கள்லாம் கூட்டம் கூட்டமாக போகும்போது அது ஒரு சத்தம் கேட்கறதாம். அந்த நகரங்கள் முழுவதும் இந்த காவலர்கள், அந்த நகரத்தை காவல் காக்கிறவர்கள், அவர்கள் ஒரு பக்கம் போகிறார்கள். துடி மொழி, துடின்னு ஒரு வாத்தியம், அந்த துடி கேட்கறது. பாப்பா படை ஒலி, கம்ப களிற்று ஒலி, யானைகள் கூட்டங்கள் எழுப்பக்கூடிய ஓசைகள். இப்படி இந்த ஓசை போதாதுன்ட்டு வான் மேகம் வேற முழங்குகிறது தான். இடி முழக்கம் கேட்கறது. நம்பிய கார் முழக்கம், மற்ற கடல் முழக்கம், கடல்ல இருந்து ஓசை வருது. இப்படி இந்த அவ அந்த அது மாதிரி ஓசை போல கலந்த சீர் முழக்கம் எங்கும் செவிடுபட, காது செவிடுபடுற மாதிரி செவிக்குள் போய் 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 அது செவி செவிடாயிடணுங்கிற அளவுக்கு அப்படி ஒலி கேட்கிறது. பார் விளங்கு செல்வம் நிறைந்த ஊர். இப்படி இப்படி இருந்தானே ஏன் செல்வ செழிப்போடு இருக்காது இல்லையா? அந்த மாதிரி இருந்த ஊராது சீரில் திகழ்ந்த ஊர். பெருமைகள்லாம் அதுக்கு என்னன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளோ பெருமை உடைய ஊர்.
மல்கு மலர் மடந்தை மன்னும் ஊர். திருமகள் நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய ஒரு ஊர். சொல் இனிய ஞானத்து மிக்க ஊர். ஞானத்து உயர்காழி ஞான சம்பந்தன் தான் பாடினார் ஞானசம்பந்தர் சிதம்பரத்தில். அந்த ஞானத்திலேயே உயர்ந்த ஒரு தலமாக விளங்கியது. ஞானத்து மிக்க ஊர்னு சொன்னார் நம்பிகள். நானூற்றுவர்கள் ஊர். இந்த 400 பேர்கள் இருக்கிறார்கள் பூஜை செய்பவர்கள், அவர்களுடைய ஊரும் அதுதான். வேல் ஒத்த கண்ணார் விளங்கும் ஊர். இந்த பெண்கள்லாம் வேல் போன்ற விழிகளை உடையவர்கள் என்று சொன்னார். இந்த ஊர் தொன்மை வாய்ந்த பதி, பேரூழிகள் பலவற்றை கண்ட ஒரு பதி. அங்க வெள்ளம், கடல் வெள்ளம் வந்தபொழுது கடல் வளம் மிதந்த கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. தேவாரம். கடல் கொள்ளும் பொழுது ஊர் மூழ்கி போயிட மிதந்தது. ஊழிக்காலத்துக்கும் அழியாத ஊர்களில் இது ஒன்று. அப்படி நீரில் மிதந்த ஊர்னு சொன்னார். அது அந்த தொல்பறவை சுமந்தோங்கும் தோணிபுரம்னு ஒரு இடத்துல ஞானசம்பந்தர் தேவாரத்தில். இன்றைக்கும் அந்த சீர்காழிக்கு போய் மேலே கட்டுமலை மேலே துணையப்பரையும் சட்டநாத சுவாமியும் பார்க்க போகணும்னு படிகள் ஏறி போகிறோம் இல்லையா? இந்த படிகள் ஏறி போகிற வழியில் பார்க்கலாம். 20 பறவைகள் அதை சுமந்திருக்கிறத பார்க்கலாம். தோணி சிகரத்தை இதெல்லாம் கவனிக்கணும். கோயிலுக்கு போன போய் சாமி பார்த்து வந்துடக்கூடாது. தேவாரத்தை படித்தவர்களாவது குறைஞ்சது பார்க்கணும். தொல்பறவைகள்ங்கிறாரு, அது இருக்கா, அப்போ இது எத்தனை இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் அங்கே போய் பார்க்கலாம். அப்போ நீரில் மிதந்த ஊர்னு சொன்னார். இதுக்கப்புறம் இந்த இதுக்கு எவ்வளவு பேர் உண்டு? மொத்தம் 12 பேர் உண்டு இல்லையா? அந்த பேர்களையெல்லாம் நம்ம நினச்சி பார்க்க வேண்டாமா? அந்த பேர்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேங்கிறார். என்ன சொல்கிறாரு பாருங்க. மன்னும் பிரமன் ஊர், பிரமபுரம்ங்கிறது அது பிரமன் ஊர். வேணுபுரம், பேர் ஒலி நீர் சண்பை, சண்பை நகர், அரண்மன்னு தன் காழி, சீர்காழி, அம்பூர் சிரபுரம், சிரபுரம்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. பூந்தரை, கொச்சை வயம், வெங்குரு, பொங்கு புனல் வாய்ந்த நல் தோணிபுரம், மறையோர் ஏய்ந்த புகலி, கழுமலம் பூம்புறமும், எல்லா வேலையும் சொல்லியாச்சு. ஒரு பேரும் மட்டும் இல்லை. இவ்வளவு பெயர்களையும் தன்னிடத்தை கொண்டு வழங்கக்கூடிய அருமையான தொன்மையான பதி இந்த சீர்காழி பதி.
என்று இப்பகர்கின்ற பண்புற்றதாகி திகழ்கின்ற மல்லை செழுநகரம் மன்னவும், இந்த அப்படிப்பட்ட சீர்காழி நகர் மேலும் சிறப்புறவும்னு ஒரு காரணத்தை சொல்லி ஒரு பீடிகையை போட்டு சொல்ல போறார். அது என்ன பீடிகைன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் பார்த்ததை இப்போ பார்ப்போம், தொகுத்து பார்ப்போம். அதாவது நாமன்னும் ஆரணங்கும் மற்றை அருந்ததியும் போல். நாமன்னும் ஆரணங்கு யாரு? சரஸ்வதி, நாவில் உறைபவள். அந்த கலைகள், ஆய கலைகள் 64க்கும் அம்மை அவள், நாவில் உறைபவள். அவள் மட்டுமல்லாமல் அருந்ததியும் போல் மடவார்கள். அந்த சரஸ்வதியை ஒத்தவர்கள், திருமகளை ஒத்தவர்கள், அருந்ததியை ஒத்தவர்கள் அந்த ஊரில் வசிக்கிறார்கள். ஆரணங்கும் மற்றை அருந்ததியும் போல் மடவார் ஏரணங்கு மாடத்து இனிது இருந்து சீரணங்கு வீணை பயிற்றுவார். வீணை பயில்வார்னு சொல்லல, வீணையெல்லாம் பயின்று ஆயிரத்தி ஏற்கனவே பயிற்றுவார் சொல்லிக் கொடுப்பார்கள். வீணை தான் பயின்ற கலையை மற்றவர்களுக்கு வீணை பயிற்றுவார், யாழ் பயில்வார். இங்க இந்த ரெண்டு வார்த்தைக்கு வித்தியாசம் இங்கேயே பார்த்துடலாம். பயிலுதல் வேற, பயிற்றுவித்தல் வேற. அதாவது ஒருத்தரே ரெண்டு வாத்தியங்கள் வாசிக்கிறதெல்லாம் உண்டு. ஒருத்தருக்கு வீணையும் வாசிக்க தெரியும், யாழும் வாசிக்க தெரியும் அப்படின்னா அது ஒரு பெரிய சிறப்பு தானே, கூடுதல் சிறப்பு. அதனால வீணை பயின்றதோடு வீணை பயிற்றுவித்து அது பக்கம் ஒரு பக்கம் ஓடுது. யாழையும் கற்றுக்கணும்னு இந்த பெண்களுக்கு ஆசை, யாழையும் கற்றுக்கிறாங்க. மேவிய சீர்பாணம் பயில்வார் பயன் உருவார் பேணிய சீர் பூவைக்கு பாட்டு உரைப்பார். கிளிகளுக்கு பாட்டு சொல்லிக்கிறார்கள். பொற்கிளிக்கு சொல் பயில்வார் பாவைக்கு. இதெல்லாம் சொல் பயில்வார்கள். அப்போ பொன் புனைந்து பண்புருவாராய் எங்கும் மங்கையர்கள் கூட்டமும் மன்னு சிறார் குழுவும் பொங்கு உலகம் எல்லாம் பொலிவடைய தங்கிய வேத ஒலியும் விழா ஒலியும் மெல்லியலார் கீத ஒலியும் கிடந்து ஓங்கும் மாதரார் பாவை ஒலியும் பறை ஒலியும் பல் ஜனங்கள் மேவும் ஒலியும் வியன் நகரம் காவலர்கள் பம்பை துடி ஒலியும் பவ்வப்படை ஒலியும் கம்பக்களிற்று ஒலியும் கை கலந்து நம்பிய கார் முழக்கம் மற்ற கடல் முழக்கம் போல் கலந்த சீர் முழக்கம் எங்கும் செவிடு பட விளங்கு செல்வம் நிறைந்த ஊர் சீரில் திகழ்ந்த ஊர் மல்கு மலர் மடந்தை மன்னும் ஊர் சொல் இனிய ஞாலத்து மிக்க ஊர் நானூற்றுவர்கள் ஊர் வேர் ஒத்த கண்ணார் விளங்கூர் ஆலித்து மன்னிரு கால் வேளை வளர் வெள்ளத்து உம்பரோடும் பன்னிரு கால் நீரில் மிதந்த ஊர் மன்னும் பிரமன் ஊர் வேணுபுரம் பேரொலி நீர் சண்பை அரண் மன்னும் தண்காழி அம்புச்சிரபுரம் பூந்தராய் கொச்சை வயம் வெங்குரு பொங்கு புனல் வாய்ந்த நல் தோணிபுரம் மறையோர் ஏய்ந்த புகலி கழுமலம் பூம்புறவம் என்று பகர்கின்ற பண்புற்றது ஆகி திகழ்கின்ற மல்லைச் செழு நகரம் மன்னவும். திருஞானசம்பந்தர் பல் பெயர் 10 பதிகம் படித்தார் தெரிஞ்சது. அதுல இந்த 12 பாடல்கள், 12 ஊருடைய 12 பெயர்களையும் வைத்து அந்த ஒவ்வொரு பாடலையும் அமைத்திருக்கிறார். பல் பெயர், அதற்கு பல் பெயர்கள் 12 பெயர்கள் உண்டு. எல்லாமே காரண பெயர்கள் தான். இந்த ஒரு பிரமபுரம் என்றால் அது பிரமன் பூஜித்த ஊர். வேணுபுரம் என்றால் இந்திராணியோடு வந்து சூரபத்மனுக்கு அஞ்சி அங்கு மூங்கில் கூடு இருந்த வேணுபுரம். இப்படியெல்லாம் காரணம் அதற்கு உண்டு. காளி பூஜை செய்தனால் காழி என்று ஆயிற்று என்று இதெல்லாம் அந்த சீர்காழி புராணத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இந்த 12 பெயர்கள் பாட வேண்டும் என்பதற்காக 11 பாடல்களோடு ஒரு பதிகத்தை அமைத்த ஞானசம்பந்தர் 12 பதிகங்களா 12 பாடல்களை கொண்ட பதிகமாக அவற்றை வழங்கியிருப்பார். இருக்கு குறளும் அப்படித்தான். பிரமனூருழின் அப்படி என்றுதான் ஆரம்பிக்கும், பிரம்மபுரத்திலிருந்து ஆரம்பிக்கும். அதே பாணியில் தான் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகளும் அந்த ஊர் பெயர்களை எல்லாம் முதலில் எடுத்து உரைக்கிறார். இந்த ஊருடைய பெயரை சொன்னாலேயே நம்ம பாவவினைகள் நீங்கிவிடும். இதனால்தான் தினம் நாம் அந்த தலத்துக்கு செல்வது ஒரு தலத்துக்கு தான் செல்வோம், அல்ல 2 தலங்கள் போகிறோம். மாலை ஒன்று மாலையில் ஒன்று வைத்துக் கொள்ளலாம்.
க்ஷேத்திர கோவை இன்னும் ஒரு பதிகம், ஊர் தொகை சுந்தர பதிகம். இந்த ஊர் பெயர் தான் இருக்கும். அதுல ஊர் பெயர் இருந்தா அந்த ஊர் பெயரை சொன்னாலே நம்முடைய குடமுக்கே குடமுக்கே என்கிறாயில்ங்கிற மாதிரி சோற்றுத்துறையே சோற்றுத்துறை என்கிறாய், இப்படிலாம் வந்து தாண்டக வேந்தர் நமக்கு அருள் செய்திருக்கிறார். அந்த ஊர் பேரையே சொன்னாலே போதும். நீத்தானா நீத்தானே நீத்தானான்னு கூப்பிட்டு ஒருத்தர் போதும். நீ வேற பூஜை பண்றியோ வழிபாடு செய்தியோ இருந்த இடத்துல இருந்து உனக்கு முடியாத போது கூட அதை கூப்பிடலாம். இல்லை சிற்றம்பலம் செம்பன் பள்ளி இப்படி சொல்லிட்டாரு. என்ன ஊர் பெயரை சொல்லும் பொழுது அந்த ஊருக்கு நம்மளை அறியாமலேயே நம்ம மனம் போயிடும். நிதானம் சொல்லணும், அதை ஓட்டமாக ஓடக்கூடாது, கிடுகிடுன்னு சொல்லக்கூடாது. நிதானமாக அந்த பதிகத்தை படிக்கும் பொழுது இல்லை சிற்றம்பலம்ங்கிற சபாபதியோட ஞாபகம் வருது. செம்பொன் பள்ளினா கேட்க வேண்டாம், செம்பனார் கோயில் இருக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் ஞாபகம் வருது. இதெல்லாம் தான் நம்ம பொறுமையாக அந்த மேலே உள்ள பக்தி அதிகப்படும்படியாகத்தான் நம்ம சொல்லணுமே ஒழிய ஏதோ கிடுகிடுன்னு பதிகத்தை பாராயணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஊழலேருந்து பாடி பிரயோஜனமே இல்லை. இவ்வளவு சொல்லியும் அப்பசாமி என்ன சொல்றார்? இவ்வளவு ஊர்லேயும் வந்து கைலாயநாதனையே காணாதார். அவ்வளவு கைலாயநாதன் வசிக்கக்கூடிய ஊர்கள் இதெல்லாம். அந்த ஊருக்கு பெயரை சொல்லிட்டேன். அந்த ஊர்ல இருக்க சுவாமிக்கு பேர் கைலாயநாதராக கூட இருக்கலாம். சில ஊர்ல இருக்கு திருக்காராயில்னு ஒரு தலம் இருக்கீங்க, விடங்குத்தலம். அது சுவாமி பேர் கண்ணாயிரநாதர் கைலாயநாதர்னு சொல்றோம். இப்படி எவ்வளவு ஊர்களில் கைலாயநாதனாகிய பரமேஸ்வரன் பல பல பெயர்களை கொண்டு காரண பெயர்களை கொண்டு அங்கு வீட்டிலிருந்து அருள் செய்கிறான். சீர்காழிப்பதியிலும் அப்படிதான் 12 ஊர்களை கொண்ட பெயர்களை கொண்ட ஊர் இடத்தில் வந்து வீட்டிருக்கிறான். பெருமன் வழிபட்டால் என்ன, பிரம்மபுரீஸ்வரர் என்று பெயர் இருக்கிறான். தோணியில் வந்து மேர்ந்ததால் என்ன, தோணிபுரநாதனாக இருக்கிறான் மேலே. அப்போ ஊழிக்காலத்தில் வந்து ஒதுங்கிய பெருமான் அந்த படகு வந்து அந்த பிரணவமாகிய தோணி அந்த அம்மையும் அப்பனையும் தாங்கிக் கொண்டு அந்த ஊரில் வந்து நின்றதான். உமாமகேஸ்வரர்கள் என்று பெயர். பெரிய திருவுருவம். அதற்கும் மேலே ஒன்று, அது நம்முடைய சட்டநாத பெருமான். சிவம் ஒன்றே தனித்திருப்பது, எக்காலத்தும் இருப்பது, எல்லா தேவர்களுக்கும் மேலானது.
என்றெல்லாம் நமக்கு உணர்த்தும் வகையில் பெருமான் தனியாக தனிச்சிவமாக வீற்றிருக்கிறான். எத்தனையோ பிரமர்களுடைய 100 கோடி பிரமர்கள் நொஞ்சினார் 6 கோடி நாராயணர் அண்ணனை என்று சொல்வதற்கு சாட்சியாக அந்த இடத்தில் வழங்குகின்றான். அவ்வளவு பேருடைய கபால மாலைகளை எல்லாம் தரித்துக் கொண்டு விஷ்ணுவனுடைய சட்டையை மேலே தாங்கியவாறு சட்டைநாத சுவாமியாக விளங்குகின்றார். எத்தனையோ குடும்பங்களுக்கு கண்கண்ட கடவுளாக குலதெய்வமாக விளங்குகின்றான் அந்த பெருமான். ஆகவேதான் அந்த தலங்களை எல்லாம் நாம் நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பெயர்களை பட்டியலிட்டு வழங்குகிறார்கள் அருளாளர்கள். ஞானசம்பந்தர் வழியிலே தான் நம்பியாண்டார் நம்பிகளும் இங்கே அந்த எல்லா பெயர்களும் இங்கே கூறியதை கண்டோம். இவற்றையெல்லாம் நித்திய பாராயணத்தில் முடிந்தவர்கள் செய்யலாம். இதெல்லாம் நல்ல சிவகதிக்கு வித்திடும் செயல்கள். ஆகவே இவற்றையெல்லாம் அடியார் பெருமக்கள் பாராயணத்தில் கொண்டு வருவார்கள், மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்வார்கள் என்பதற்காக தான் சற்று விரிவாக இங்கு கூறினோம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.